ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பிளாக்னா சண்டே சமையல் தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி மீன் குழம்பு ரெடி பண்ணி வச்சுருந்தேன்னா அதை தாளித்து ஊற்றியாச்சு ஒரு சைடு. இன்றைக்கி காசிமேட்டுக்கு போயிருந்தாங்க. மீன், எறா, கருவாடு, நெத்திலி எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாம் இங்கே மார்க்கெட்டில் வாங்குறத விட நம்ம காசிமேட்டுக்கு போய் வாங்கிட்டு வந்திருந்தோன்னா நல்லா நமக்கு டபுள் மடங்கு லாபங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் செஞ்சு வச்சிங்களா, கருவாடு நெத்திலியும் எடுத்து வச்சுருந்தோம் வச்சுக்கோங்களேன், நடு நடுவில் ஏதாவது வேணும்னா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நம்ம செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம வேலைக்கு போகிறவங்க வந்து சும்மா வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, வேலைக்கு போகிறவங்க வந்து நடுவில் ஏதாவது செய்யணுன்னா நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் எப்போ என்ன பண்ணுவார், மாதத்துக்கு ஒரு நாள் வந்து காசிமேட்டுக்கு போயிட்டு தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. எப்படியோ ஒரு 500 600 800 ரூபாய்க்கு ஆகும். வாங்கிட்டு வந்து வச்சிட்டாலும் சரி, கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். இன்றைக்கி யாராவது மீனும் செஞ்சிட்டா கூட நெத்திலியும் கருவாடும் எடுத்து வச்சுருக்கேன்னா அங்கே போயிட்டு அது நான் அப்புறமா நடு நடுவில் எப்போயாவது செய்யலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே வந்து நல்லாயிருக்கும். டைமிங்கும் சேவ் ஆகும். நம்ம என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் டென்ஷன் ஆகிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா கொஞ்சம் வருத்தமாக நடுவில் ஏதாவது செஞ்சுக்கலாம். இப்போ எறா கிரேவி ரெடி ஆகிட்ருக்குங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிட்ருக்கேன். சண்டேனாலே வேலையே ஆகாது எனக்கு. என்ன பண்ணுறதுங்க, செஞ்சால் தான் எல்லோரும் கேட்பாங்கல்ல. நம்ம இருக்கிறது ஒரு நாள் வீட்டில் செஞ்சு கொடுக்கணும்ல. அதனால தான் கொஞ்சம் செய்கிறேங்க, கஷ்டப்படுறேன், செய்கிறேன். பரவாயில்லைங்களா? எறா கிரேவி ரெடி ஆகிட்ருக்கு. அவ்வளோதான் சண்டே சமையல் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முடிஞ்சிடும். வாங்க, என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஆல்ரெடி என்ன சொல்கிறது, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கன்னா தான் நான் போடுற நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் தெரிஞ்சதை நான் உங்களுக்காக போடுறேன் பாருங்கள். சமையல் வீடியோஸும் டைலர்ஸ் வீடியோஸும் நான் கண்டிப்பாக போடுறேன். நெக்ஸ்ட்டு பூஜை வீடியோஸும் இருக்குது. அதுவும் நான் உங்களுக்கு என்னென்ன பூஜைக்கு என்னென்ன பெனிஃபிட்டு இது இருக்குது, நம்பிக்கை இருக்குதுன்னு நான் அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக போடுறேன். என்னோடய ஃபேமிலிஸை நான் எப்படி ரன் பண்ணுறேன், எப்படி நான் பார்த்துக்கிறேன், எப்படி எப்படி நான் சேமித்து எப்படி எப்படி நான் எப்படி எப்படி ஐடியா பண்ணி செய்கிறேன்றதை நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோஸில் கண்டிப்பாக உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். ரெகுலராக என்னோடய சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதோ எறா கிரேவியும் ரெடி ஆகிடுச்சிங்க. உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தது மீன் குழம்பு கொதிச்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு என்னங்க, மீனை போட்டுட்டு நல்லா இறக்கிட்டு மூக்கு பிடிக்க சாப்பிட வேண்டியது தாங்க. அவ்வளோதாங்க சண்டே சமையல். கொஞ்சம் கொஞ்சமாக வேலை ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், மீன் போட்டோன்னே வேலை முடிஞ்சிச்சு. எறா கிரேவி ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு, மீனும் ஒரு பக்கம் வறுத்துட்டு தான் இருக்கேன். வேணால் பாருங்கள். இதை இருங்க, எறா மீனை போட்டுட்டு கண்டிப்பாக அடுத்தது நம்ம மீன் குழம்பு போட்டாச்சு. மீன் வந்து கொதிக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு வந்து எறா கிரேவிங்க. எறா கிரேவியும் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்குங்களா, அதுவும் ஒரு சைடு பாதி முடிஞ்சிருச்சு வேலை. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கொதிச்சிடும். நெக்ஸ்ட்டு என்னங்க, மீன் ஒரு 10 மீன் இருந்துச்சு ஸ்லேஸு. இது வந்து என்ன மீனுன்னா வவ்வால் மீனுங்க. ஒரு கிலோ 100 ரூவா, 120 ரூபா தான் போடுவாங்க. அதை வாங்கி நம்ம ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 2 நாளைக்கு தாராளமாக சாப்பிட்லாங்க. நல்லாயிருக்குங்க. 4 பேர் நாங்கள் சாப்பிடுவோம். எங்களுக்கு 4 பேருக்கும் நல்ல தாராளமுங்க. Hi friends.